கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் வாழ்த்துதலையும் என் தேவனுக்கு நான் மகிமையும் செலுத்திக் கொள்கிறேன். இந்த நாளிலே நான் உங்களோடு பேசக்கூடிய தேவ வார்த்தையானது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நம்ம துக்கம் சந்தோஷமாக மாறும் இல்லையா? அநேகர் துக்கமில்லாத மனுஷன் யாராச்சும் இருக்கிறாங்களா? ஒருத்தர் கூட இல்லைங்க. நம்ம அநேகர் அநேக விதமான துக்கத்தினால, துக்கமில்லாத மனுஷன் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. அநேகர் அநேக துக்கத்தினால இருப்போம் இல்லைங்களா? அவங்கள பார்த்து தான் நம்மளை பார்த்து தான் சொன்னார் ஆண்டவர். என்ன சொல்கிறாரு? உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். வாசிப்போமா? யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
ஆமாம், மெய்யாகவே மங்கையாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீங்க, உலகமும் சந்தோஷமாக இருக்கும். அப்போது என்னன்னாக்கா, நம்ம அழுவது புலம்புகிறத பார்த்து, நம்ம கஷ்டப்படுறதை பார்த்து உலக மக்கள் என்ன செய்வாங்களாம்? சந்தோஷப்படுவாங்களாமா. சரிங்களா? ஆனால் நம்மளுடைய துக்கமும் சந்தோஷமாய் மாறும்னு சொல்லி பார்க்குறோம். இன்றைக்கு நமக்கு துக்கம் எதனால் வருதுங்க? துக்கம் எதனால் நமக்கு வருது? உபத்திரவங்கள்னால இல்லையா? நம்ம சில ஒரு சில காரியங்கள்னால தான் நமக்கு துக்கம் வருது. உபத்திரவங்களை நம்ம நாமே வருவித்து கொள்ளுகிறோம் இல்லைங்களா? உபத்திரவங்கள் நம்மை வ சில காரியங்களை நம்மளுக்கு நாமே உபத்திரவத்தை வருவித்து கொள்ளுவதன் மூலயமா நம்ம துக்கமாகிறோம். கவலை, வேதனை, கண்ணீர் வருது. அதே போல் மற்றவர்கள் நமக்கு என்ன செய்கிறாங்க? பேசுகிற வார்த்தைகள் மூலியம், மற்றவர்கள் மூலியமா நமக்கு உபத்திரவமும் துக்கமும் துன்பமும் வருது, கண்ணீர் வருது. இவைகளில் எல்லாவற்றிலிருந்தும் தேவன் நமக்கு விடுதலை கொடுத்து நமக்கு நமது து துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிறவர் கர்த்தர் ஒருவர் தான் இல்லைங்களா? அதனால் இந்த வேளையில் நம்ம வந்துட்டு நம்முடைய துக்கத்தில் நம்ம யாரை நோக்கி பார்க்குறோம்? நம்ம வேதனை, கண்ணீர், கவலை, துக்கத்தில் நம்ம யாரை நோக்கி பார்க்குறோம்? நமக்கு சில வேளையில் உலக பிரகாரமான மனுஷர்கள் கஷ்டப்பட்டு க கண்ணீர் வடித்து வேதனைப்பட்டு து துக்கப்பட்டு இருக்கும்போது உலக பிரகாரமான மனிதர்களிடத்தில் போய் அவங்க என்ன செய்கிறாங்கன்னாக்கா, சிலர் என்ன செய்கிறாங்கன்னா தங்களுடைய துக்கத்தை மறப்பதற்காக என்ன செய்கிறாங்க?
மதுபான கடைகளை நோக்கி போகிறாங்க, போதைப் பொருள்களுக்கு அடிமையாகிறாங்க. சிலர் என்ன செய்கிறாங்க, சினிமாக்கள், உலக களியாட்டுகளுக்கு போகிறாங்க இல்லைங்களா, கிளப்புங்க, இந்த மாதிரி தங்களுடைய அதை கேட்டால் நீங்கள் ஏன் இப்படி குடிகாரர்கிட்ட போய் நீங்கள் ஏன் குடிச்சிங்கன்னு கேட்டால் அவர் என்ன சொல்கிறாங்க, ஏன்னா துக்கத்தை மறக்கணும், என் கவலையை மறக்கிறதுக்காக நான் குடிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்களா. அப்போ கவலையை மறக்கிறதுக்காக, அந்த துக்கத்துக்காக மறக்கிறதுக்கு குடிக்கிறாங்க. அந்த போதை இருக்கிற வரைக்கும் தாங்க அந்த துக்கத்தை என்ன செய்வாங்க, அவங்க மறந்துருப்பாங்க. ஆனால் அது தெளிந்த பின்பு மறுபடியும் என்ன செய்யுங்க, அந்த பழைய துக்கம் மறுபடியும் அவர்களுக்குள்ளே கடந்து வரும். அதே போல தான் ஒவ்வொரு உலக பிரகாரமான காரியங்களுக்கு நாங்கள் த தன்னுடைய துக்கத்தை மறைத்து கொள்வதற்காக, துக்கத்திலிருந்து விடுபடுவதற்காக உலக மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா உலக காரியங்களை தேடி போகிறாங்க. அப்போ சிலர் என்ன செய்வாங்கன்னா துக்கத்தை தங்களுடைய துக்கத்தை மனுஷர்களோடு ப பகிர்ந்து கொள்ளுவாங்க. ஆனால் அவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா அதை பேசும்போது நம்மளுடைய கஷ்டத்தை, அந்த துக்கத்தை, கண்ணீரை, வேதனையை கேட்கும்போது கவனமாக கேட்பாங்க. நமக்கு ஆறுதல் சொல்கிறதாகவும் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கும் அவர்களுக்கும் சின்ன பிரச்சனை வரும்போது என்ன செய்வாங்க, அதை தங்களுக்கு சாதகமாக்கி கொள்ளுவாங்க இல்லைங்களா. அப்போ இவற்றில் எல்லாவற்றிலிருந்து நமக்கு நிரந்தரமான சமாதான சந்தோஷத்தை தர வேணும்னா நம்ம யாரை நோக்கி பார்க்கணும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரந்தாங்க நமக்கு வந்து முழு விடுதலையும் முழு சமாதானத்தையும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, உலகம் தரக்கூடாத சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன்னு சொல்லி. ஏன்னா முன்ன அதே வேதத்தில் இன்னொரு வசனம் சொல்லுது, உலகம் தரக்கூடாத சமாதானத்தை உங்களுக்கு நான் வைத்து போகிறேன்னு சொல்லுது. வைத்து போனால் கூட நம்ம எடுத்துக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி ஏசப்பா என்ன செய்கிறாருன்னா உலகம் தரக்கூடாத சமாதானத்தை நம்முடைய கரங்களிலே கொடுத்து போகிறார் பெற்றுக்கொள்ளும்படியாக இல்லைங்களா. அப்போ உலகம் தரக்கூடாத சமாதானத்தை அவர் கொடுக்கும்போது அப்போ இந்த துக்கத்திலிருந்து பரிபூரண விடுதலை கொடுக்கிறது யாரு? கர்த்தராக இயேசு கிறிஸ்து தாங்க. இந்த உலகமோ இந்த உலக மனிதர்களோ உறவுகளோ அல்லது இந்த உலகத்தில் நாம் காண்கிற எதுவுமே நமக்கு நிரந்தரமான சமாதானத்தையோ சந்தோஷத்தையோ ஒரு நாளும் கொடுக்காது. இந்த உலகமும் உலகத்தில் உள்ளவைகள் எல்லாமே ஒரு நாள் மாயை, அவைகள் அழிந்து போகும் இல்லைங்களா. அப்போ இது அப்படியானால் இந்த துக்கத்திலிருந்து, இந்த வேதனையிலிருந்து, கண்ணீரிலிருந்து யார் தான் விடுதலை கொடுக்க முடியும் போது அந்த வேதம் சொல்லுகிறது, நமக்கு சமாதானத்தை உண்டாக்கணும் ஆக்கினை அவர் மேல் வந்ததுன்னு சொல்லி. யார் மேலேனா கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் மேலே தான் நமக்கு சமாதானத்தை உண்டாக்கும் ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்மளுடைய துக்கங்களையும் நம்மளுடைய பாடுகளையும் அவர்தான் சுமந்தார். அதனால நம்முடைய பாடுகளையும் துக்கங்களையும் சுமந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் நமக்கு என்ன செய்யும், நிரந்தரமான சமாதான சந்தோஷம் கிடைக்கும் இல்லைங்களா. அப்போ அந்த நிரந்தரமான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ள நம்ம என்ன செய்யணும் இல்லைங்களா. அப்போ அதுக்கு முதல் ப வசனமாக நம்ம பார்ப்போம் வேதத்தில் மத்தேயு பதினெட்டாம் பதினொன்றாம் சாரி மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி. அப்போ இன்னைக்கு வந்து மனுஷர் என்ன செய்கிறாங்க? எங்கே போகிறாங்க? இளைப்பாறுதலும் சமாதானத்தையும் சந்தோஷத்தை தேடி எங்கே போகிறாங்க? உலகத்துக்குள்ளே போகிறாங்க. ஆனால் இங்கே வேதம் என்ன சொல்லுகிறதுனாக்க, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாங்க. நீங்கள் ஏன் கவலையோடு கண்ணீரோடு பாரத்தோடு இருக்கிறீங்க? நான் உங்களுக்கு நி நிலையான இளைப்பாறுதலை தருவேன், நான் உங்களுக்கு சமாதானத்தை சந்த தருவேன், நான் உங்களுக்கு சந்தோஷத்தை தருவேன்னு சொல்லி இயேசு அழைக்கிறாருங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? எங்கே போகணும்னா, நம்ம வேதனை நேரங்களிலும் கண்ணீர் நேரங்களிலும் துக்க நேரத்திலும் நம்ம யாரை நோக்கி பார்க்கணுமா? இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கணும். அவர்கள் அவருடைய சமூகத்துக்கு வரணுங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்க. அவர் எங்கே இருக்கிறார்? அவர் எங்கும் நிறைந்திருக்கிற யெகோவா தான். ஆனால் ஆலயத்திற்கு வந்து நம்ம ஆலயத்தில் அவர் நிறைந்திருக்கிறார் இல்லைங்களா? அப்போ நம்ம ஆலயத்தில் வந்து நம்ம துக்கங்களையும் வேதனையும் நம்ம கண்ணீரோடு சொல்லும்போது நிச்சயமான பதில் உண்டு இல்லைங்களா? இப்போ சங்கீதம் பதினோராம் அதிகாரத்தில் ஒரு வசனம் உண்டு. அது எனக்கு மிகவும் பிடித்தமான வசனம்.
கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்திருக்கிறது.
அருமையான வசனங்க. கர்த்தர் என்ன செய்கிறாரா? ராஜரிகம் பண்ணுகிறாரா? அவருடைய சிங்காசனம் என்ன இருக்குதா? பரலோகத்தில் இருக்குது. அவன் வேதம் சொல்லுகிறது, வானம் அவரது சிங்காசனம், பூமி அவரது பாதப்படி. அப்போ இந்த ஆலயத்தில் எங்கும் அவர் என்ன செய்கிறாரா? நிறைந்திருக்கிறாராமா. இங்கே வருகிற ஒவ்வொருவருடைய ஜனங்களையும் அவருடைய கண்கள் நோக்கி பார்க்கிறதா. அவர் என்ன செய்கிறார்? அவர் கண் இமை கூட மனிதனுடைய உள்ளத்தில் என்ன ஆழத்தில் என்ன இருக்கிறது என்பதை என்ன செய்கிறாரா? ஆழமாக பார்க்கிறார். தேவனாக இருக்கிறார். அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லைங்க. அவர் அவர் சொல்ல த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பாதாளத்தின் அடியில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் அவர் இருக்கிறார், அங்கேயும் அவர் கண்கள் என்ன செய்யுது? நோக்கமாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ வருத்தப்பட்டு பாரத்தோடு துக்கத்தோடு வேதனையோடு இருக்கிறவங்களால எங்கே வரணுமா? ஆலயத்திற்கு வரணும், சரிங்களா? ஆலயத்தில் வந்து நம்முடைய துக்கத்தையும் கண்ணீரையும் வேதனைகளையும் சொல்லும்போது கர்த்தர் உற்று கேட்கிறவராய் இருந்து நிச்சயமாகவே கண்ணீருக்கு பதில் தருகிற தேவனாய் இருக்கிறாருங்க. ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு சோத்துறங்க. அப்போ அது மாத்திரம் இல்லைங்க, ஆலயத்திற்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி அடுத்த வசனத்தின் மூலியமா பார்ப்போமா? ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்துவிடுங்கள்.
ஆ வைத்து விடுங்கள். அப்போ என்னன்னாக்கா, ஆலயத்துக்கு வந்துட்டோம். ஆலயத்துக்கு வந்து நம்ம என்ன செய்யணுமா? அவர் நம்மை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறாரு. இன்றைக்கு எத்தனையோ பேர் நம்ம அவங்க என்ன விசாரிக்கலை, இவங்க என்ன விசாரிக்கலை, மனுஷர் என்ன விசாரிக்கலைன்னு சொல்லி மனுஷர் விசாரிக்கிறதுக்காக எத்தனையோ பேர் என்ன செய்கிறோம், கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோங்க. ஆனால் அதெல்லாம் நிரந்தரமானவைகளா? மனுஷர் விசாரிக்கிறது என்ன, சுயநலத்துக்காக தாங்க விசாரிப்பாங்க. ஆனால் தேவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படி இல்லைங்க. நம்முடைய உள்ளந்தரங்களை ஆராய்ந்தவர், நம் உள்ளத்தின் ஆழத்தை அறிந்தவர். அவர் விசாரிக்கிற விதமே வேறுங்க. அவர் விசாரிக்கிறது மாத்திரமில்லை, அந்த விசாரணையை கேட்டு அதற்கு பதில் தந்து அதிலிருந்து விடுவிக்கிறவருமாய் இருக்கிறார் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, இல்லைங்களா? அவருக்கே மகிமை உண்டாவதாக. அப்ப என்னன்னா, அவர் நம்மை விசாரிக்கிறபடியினாலே நம்முடைய பாரங்களை, கண்ணீர், கவலை எல்லாம் என்ன செய்யணுமா, அவர் மேலே வச்சிடணும்னு சொல்லி பார்க்குறோம். அப்படி வைக்க வைக்கும்போது அவர் அதை கேட்டு நமக்கு பதில் தந்து நமக்கு விடுதலை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார்னு சொல்லி பார்க்குறோங்க. அது மாத்திரம் இல்லை, சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் வாசிப்போமா? ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு. கர்த்தர் மேல்,
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட மாட்டார்.
அப்போ இங்கே என்ன செய்யணும்னா, கர்த்தர் மேலே என்ன செய்யணுமா, யார் மேலே வைக்கணுமா பாரத்தை? நம்மளுடைய பாரத்தை கர்த்தர் மேலே வைக்கணும். கர்த்தர் மேலே வைத்த வைக்கும்போது அவர் என்ன செய்வாரா, நம்மை ஆதரிப்பார். இன்னைக்கு ஆதரவில்லாமல் எத்தனையோ பேர் இருக்கிறார் இல்லைங்களா? எத்தனை பேர் ஆதரவற்று நம்ம இந்த போரில், இந்த ச நிலநடுக்கங்களில் இதெல்லாம் பார்க்கும்போது எத்தனையோ பேர் ஆதரவற்று இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் உறவுகளை இழந்துட்டாங்க. எத்தனையோ குழந்தைகள் தாய் தகப்பனை இழந்து ஆதரவற்று நிர்கதியாய் நிற்கிறாங்க. எத்தனையோ பேர் தாய் தகப்பன்மார் நிர்கதியாக நிற்கிறாங்க, வயசானவங்க. இப்போ அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு நம்மளும் கூட எத்தனையோ காரியங்களை இழந்து போன நிலைமையிலே ஆதரவற்றவர்களாய் இருக்கிற சூழ்நிலையில நம்ம இருக்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார் என்னன்னாக்கா, என் மகனே, என் மகளே, உங்கள் பாரத்தை நீங்கள் என் மேலே வச்சிருங்க. ஏன்னா நான் தூக்கி சுமந்துட்டேன், சிலுவையில் தான் உங்கள் பாரங்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொண்டேன். இனி நீங்கள் பாரமாக இருக்க வேண்டாம், நீங்கள் கண்ணீர் விட வேண்டாம், கவலை வேண்டாம். உங்கள் பாரத்தை, கண்ணீர், கவலை யாவையும் என் செய்யணுங்க, என் மேலே வச்சிருங்க. நான் உங்களை ஆதரிக்கிற தேவன். நான் உங்களுக்கு தாயும் தகப்பனுமாயிருந்து உங்கள் துக்க வேலைகளிலே ஒரு தாயை போல உங்களை தேற்றுகிறவராக இருக்கிறீர். உங்கள் த உங்களை ஒருத்த ஒரு தகப்பனை போல உங்களை தூக்கு சுமக்கிற இருக்கிற என்னிடத்துல நீங்கள் வாங்க, என் மேலே உங்கள் பாரத்தை வச்சிருக்கிற வச்சிருங்க, நீங்கள் துமக்க தூக்கி சுமக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த காலை வேளையில தேவன் நமக்கு கொடுக்குறாரு. வ வார்த்தையின் மூலியமாக நம்மோடு பேசி கொண்டிருக்கிறாருங்க. இன்றைக்கு வந்து நான் எனக்கு ஆதரவே இல்லை, யாரும் என்னை ஆதரிக்க மாட்டா ஆதரிக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் என்னை விரும்ப மாட்டாங்க விரும்ப மாட்டேங்கிறாங்க, என்னை வந்துட்டு ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு சொல்லி ச நினைக்கிறீங்களா? இல்லைங்க, கர்த்தர் உங்களை ஆதரிக்கிறாருங்க. கர்த்தர் உங்களை ஒரு எல்லாராலும் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாங்க, எல்லாராலும் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரே ஒருவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலயமா நீங்கள் உயர்த்தி வைக்க போகிறீங்க. உங்களை உயர்த்தி வைக்கிற கர்த்தர் அவர் ஒருவர் மாத்திரம்தாங்க. ஆகாத ஆகாத என்று தள்ளப்பட்ட கல்லே கட்டிடத்தை தாங்கக்கூடிய தலைக்கு மூளைக்கல்லாயிற்று. அப்படி தாங்க த தேவன் நம் தம்முடைய பிள்ளைகளை வந்து என்ன செய்கிறாருன்னா கட்டிடத்தை தாங்கக்கூடிய மூளைக்கல்லாக எடுத்து பயன்படுத்த போகிறாரு. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா கர்த்தர் மேலே உங்களை பாரத்தை வச்சிடணும். அவர் உங்களை ஆதரித்து உங்களை உயர்த்தி வைக்குவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறாருன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த வேளையிலும் கூட வேதத்திலே ஒரு பகுதியை நம்ம பார்ப்போம். இதற்கு ஆதாரமாக இப்படி நம்ம துக்க சந்தோஷமா மாறணும்னா முத என்ன செய்யணுங்க? முத வந்து கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரணும். நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா நமக்கு துக்கம் எதனால் வரணும்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், சிந்திக்கணும். சிலர் வந்துட்டு நம்மளே வருவித்து கொள்ளுகிறதும் உண்டு இல்லைங்களா? துக்கம் ஆகாத என்னது சுயேட்சையினால் இழுப்பு உண்டு சோதிக்கப்பட்ட அதனால துக்கம் வருது. அது தனக்கு கலங்காத வழக்கில் தலையிடுகிறதன் மூலியமாகவும் நமக்கு வேதனையும் துக்கம் வருது இல்லைங்களா? அப்போ என்ன செய்யணும், நம்மை நாமே சோ சோதித்தறிந்து நமக்கு எதனால் பிரச்சனைகள் வருது, எதனால் போராட்டங்கள் வருதுன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், நம்மை நாமே நிதானித்து கொண்டு நமக்கு ஆண்டவர் உணர்த்துவார், நீங்கள் இந்த காரியங்களை செய்யாதீங்க. ஆண்டவருடைய பிள்ளையாய் ஆவியானவரால் நடத்தப்படும் போது நிச்சயமாக உணர்த்தும் போது நம்ம அந்த கா காரியத்தை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போது நம்ம ஜெயம் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் கீழ்ப்படியாதபடி நம்ம சுயேட்சையில விட நம்ம மாம்சத்தில் முயற்சி எடுத்து போகும்போது நம்ம என்ன செய்கிறோம், உபத்திரவத்தை தானே வருவித்து கொள்ளுகிறோம் இல்லைங்களா? அதனால தான் நமக்கு உபத்திரவம் வருது, துக்கம் வருது. அப்போ என்ன செய்யணும்னா நம்ம முதலாவது நம்ம வந்து என்ன செய்யணும், எதனால நமக்கு இந்த கவலை, கண்ணீர், துக்கம், பாரம் வருதுன்னு சொல்லி அதையெல்லாம் சிந்திச்சு அது என்ன செய்யணும், அதையெல்லாம் விட்டு விலகிடணும். சில வேளைகளில் நாம் தேவ கட்டளை தேவ கட்டளை மீறும் போதும் தேவனுக்கு கீழ்ப்படியாத போதும் நமக்கு என்ன செய்யும், உபத்திரவம் வரும். அந்த உபத்திரவத்தின் நிமித்தம் நமக்கு கவலை துக்கம் பட வேண்டிய சூழ்நிலைகள் காணப்படும். அதனால் எது நிமித்தம் நமக்கு இந்த கஷ்டம் வந்துச்சு, எது நிமித்தம் இந்த பாடுகள் வந்துச்சு, நம்மை நாமே நிதானித்து பார்த்து நம்மை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் போது தேவன் நமது த துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்தது நம்ம சரி துக்கம் வந்துருச்சு, அதுக்கு நம்ம என்ன செய்யணும் போது என்ன செய்யணும்னா ஆலயத்திற்கு முதலாவது என்ன செய்யணுமா? வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி. ஏன்னா இளைப்பாறுதல் தரக்கூடிய கர்த்தரிடத்தில் வரணும். கர்த்தர் சபையில எங்கும் நிறைந்திருக்கிறார். ராஜரீகம் பண்ணுகிறவராய் இருக்கிறபடினாலே அவர் கண்கள் நம்மை உற்று காண்கிறபடினாலே நம்ம சபைக்கு வரணும்னு சொல்லி பார்க்கிறோம். துக்கப்பட்டவர்கள், வேதனைப்பட்டவர்கள், பிரச்சனையில் இருக்கிறவங்க எங்கே வரணுமா? ஃபஸ்ட்டு ஆலயத்துக்கு வரணும். ரெண்டாவது காரியமாக என்ன செய்யணுமாமா? அவர் நம்மை விசாரிக்கிறவரானபடினாலே அவர் கவலைகளை நம்ம கவலைகளை எல்லாவற்றையும் என்ன செய்யணும்? அவர் மேலே வச்சிடணும்னு சொல்லி பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லைங்க, வருத்த அடுத்தது வந்து என்னன்னாக்கா, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை தள்ளாட மாட்டார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நீதிமானாக இருக்கணுங்க. நீதி நீதி தவறுவது நம்ம அதை நீதியை விட்டு விலகச் செய்கிற காரியங்கள் நமக்குள்ள என்ன செய்யக்கூடாது? இருக்கவே கூடாதுங்க. எந்த காரியமாக இருந்தாலும் நம்ம நீதியாய் சரியாக செயல்பட்டு காரியத்தை செயல்படுத்தும் போது தேவன் நமது துன்ப துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படி இந்த வேத வேதத்திலே இதற்கு ஒரு ஆதாரமாக ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாமா? ஒன்று சாமுவேல் அன்னாளை குறித்து நம்ம பார்க்கிறோம். வேதத்தில் பார்க்கும்போது அன்னாள் இப்படிப்பட்ட துக்கத்தில் தாங்க இருந்தாங்க. அன்னாள் என்ன துக்கம் இருந்துச்சுன்னா, அவருடைய எல்கானா எல்கானா மொதல் வசனம் படிங்க.
அப்பொழுது அன்னாள் ஜெபம்பண்ணி, என்
இல்லை, ஓ ஃபஸ்ட்டு வசனம்
எப்பிராயீம் மலைத்தேசத்திலிருக்கிற சோப்பீம் என்னப்பட்ட ராமாவின் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்க்கானா என்று பேர். அவன் எப்பிராயீமனாகிய சூப்புக்குப் பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனான எரோகாமின் புத்திரன்.
ஆ போதும். இங்கே என்ன செய்கிறாங்கனாக்கா, எல்கானா என்ற ஒரு மனுஷன் இருக்கிறாரு. அவருக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறாங்க. அவங்கள் வந்து ஒன்று வந்து அன்னாள், இன்னொன்று பெனினாள்னு சொல்லி. அப்போ இந்த பெனினாளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு, அன்னாளுக்கோ குழந்தை பாக்கியம் இல்லை இல்லைங்களா? அப்போ இந்த சமுதாயத்தில் வந்து ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் அவர்களை வந்து எவ்வளோ ஏளனமாக பேசுவாங்க, எவ்வளோ க கேவலப்படுவாங்க, எவ்வளோ அது வந்து ஆண்களுக்கு அவ்வளோக தெரியாதுங்க. ஆனால் பெண்களுக்கு மலடி என்ற பட்டத்தை கட்டி அவங்க ஒரு நல்ல காரியத்தில் கன கலந்துக்க முடியாது. ஒரு குழந்தைய போய் தூக்குவாங்க, ஆசையாக தூக்குவாங்க. ஆனால் என்ன செய்வாங்க?
பிடுங்கி கொள்ளுவாங்க. ஏன்னா நீ ராசி இல்லாதவ அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்களுடைய உள்ள எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் இல்லைங்களா? அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ துடி துடித்து போவாங்க. அதே சூழ்நிலையில தான் இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, அன்னாள் இருக்கிறாங்கங்க. இங்கே அன்னாள் என்ன செய்கிறாங்கனாக்கா தன்னுடைய ச அந்த சகோதரி மூத்த இந்த இரண்டு பேர் மனைவியை அதில் பெனின்னாள் கூட என்ன செய்கிறாங்க, அந்த அந்த சகோதரி கூட தன்னுடைய அன்னாளை வந்து என்ன செய்கிறாங்க, கே ஏவலனமாக பார்க்குறாங்க. ஏளனம் போய் பேசியிருப்பாங்க இல்லைங்களா? அவங்க எவ்வளோ ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் கேவ கேவலமான பேச்சுக்கள் வந்திருக்கும். ஒரு பக்கம் வந்துட்டு மலடின்னு சொல்லி அநேக வசை சொற்களினால அவரை அவங்கள வேதனைப்படுத்தியிருப்பாங்களா, வேதனைப்படுத்தியிருப்பாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில அன்னாள் என்ன செஞ்சுருக்கிறாங்கனாக்கா எல்கானா கிட்ட போய் சொல்கிறாங்க வந்துட்டு இப்படி என்னை ரொம்ப வேதனையோடும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, இப்போ எட்டாம் வசனம் பாருங்களேன், எட்டாம் வசனம் படிங்களேன்.
அவள் புருஷனாகிய எல்க்கானா அவளைப் பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பத்து குமாரரைப் பார்க்கிலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்றான்.
அப்போ இங்கே வந்து அன்னாள் போய் எல்கானா கிட்ட சொல்கிறாங்க, இந்த ம மன வேதனையோடு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே அவர் என்ன சொல்கிறாரு, பத்து பிள்ளைகளை காட்டிலும் நான் உனக்கு மேலான அல்லவா அப்படின்னு சொல்லி. ஆனாலும் பத்து கணவர் என்னதான் ஆறுதல் சொன்னாலும் அவளுடைய வேதனை மாறி போகுமா? நிச்சயமாக மாறி போகாதுங்க. கர்த்தர் தான் ஒரு அற்புதம் செய்யும். அவள் அறிந்திருந்தாள் கடவுள் எனக்கு கடவுள் தான் எனக்கு ஒரு குழந்தை கொடுப்பான்னு சொல்லி. இப்படி அநேகர் இடத்துல அவளை ம என்ன தன்னை தான் நம்பி இருந்தவங்க கிட்ட, தான் நேசித்தவங்க கிட்ட எல்லாத்துட்டையுமே அவளுடைய வேதனையை பகிர்ந்து கொண்டிருந்திருப்பா, துக்கத்தை பகிர்ந்து கொண்டிருந்திருப்பாங்க இல்லைங்களா? ஆனால் அவங்களெல்லாம் ஆறுதல் சொல்லியிருக்கலாம். அவங்க இப்போ கணவர் எல்கானா அவர் சொன்னது போலவே அநேகர் அவளுக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த ஆறுதல் அவளுக்கு என்ன செய்யலை, அவளுக்கு ஆறுதல் படுத்த முடியல, அவளை துக்கத்தை சந்தோஷமாக மாற்றவும் முடியலங்க. அவள் கடைசியாக ஒரு முடிவெடுக்கிறா. என்ன செய்கிறா? அடுத்த ஒன்பது ஒன்பதாவது வசனம் பத்தாம் வசனம் படிங்களேன்.
சீலோவிலே அவர்கள் புசித்து முடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள். ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நிலையண்டையிலே ஒரு ஆசனத்தின்மேல் உட்கார்ந்திருந்தான். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம்பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையைக் கண்ணோக்கிப் பார்த்து, உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி, உமது அடியாளுக்கு ஒரு ஆண்பிள்ளையைக் கொடுத்தால், அவன் உயிரோடிருக்கும் சகல நாளும் நான் அவனைக் கர்த்தருக்கு ஒப்புக்கொடுப்பேன். அவன் தலையின்மேல் சகோதரன் கத்தி படுவதில்லை என்று ஒரு யோசனை பண்ணினான்.
போதுமா, போதும். அப்போ இங்கே அன்னாள் செய்கிற என்ன செய்கிறானாக்கா, எல்கானா வந்துட்டு இது பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு என்ன செய்கிறாங்க, எல்கானா வந்துட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த ஆறுதல் அவளுக்கு ஆறுதல் கிடைக்கல. அவள் என்ன செய்கிறான், ஆலயத்திற்கு போகிறா, தேவ ஆலயத்துக்கு போகிறா. அங்கே ஆசாரியராக ஏலி என்ன செஞ்சுருக்கிறாரு, அந்த ஆலயத்தில் இருக்கிறான்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் அன்னாள் அங்கே போய் க கழு கதறி சத்தமிட்டு அழுது புலம்புனாளா? இல்லை. அவள் என்ன செய்வதா, தன்னுடைய மன கிளேசத்தை மனதில் உள்ள எல்லாவற்றையும் என்ன செய்தா, கர்த்தரிடத்தில் ஊற்றி கண்ணீரினாலே ஊற்றினாள் என்று சொல்லி பார்க்கிறோம். மனம் கசந்து அழுது தன்னுடைய விண்ணப்பத்தை தேவ சமூகத்தில் வைக்கிறாரு. அதை பார்க்கிற ஏலி கூட என்ன செய்கிறாருனாக்க, நீ இன்னும் அவள் குடிச்சிட்டு தான் வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, நீ இன்னும் எவ்வளோ நேரம் வெளுத்திருப்பன்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் அவன் மன அன்னாள் சொல்கிறாங்க, நான் மன கிளேசம் உள்ள ஸ்திரீன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எல்கா அந்த ஆசாரியராக ஏலி என்ன சொல்கிறாரு, அதற்கு பத்தாம் பதினஞ்சாம் வசனம் வாசிங்களே,
அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மனக்கிலேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சைரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன்.
அடுத்ததும் படிங்கம்மா,
உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளான என்னாதேயும், மிகுதியான விசாரத்தினாலும் கிலேசத்தினாலும் இந்நேரமட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றாள்.
அடுத்த வசனம் படிங்க.
அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ.
அதற்கு ஏலி, சமாதானத்தோடே போ, இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உன்னை கண்டிடுவாராக என்றார்.
ஆமாம், இங்கே என்ன செய்கிறார் ஏலி, சமாதானத்தை போ, நீ வந்து இஸ்ரவேல் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்திற்கு பதில் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறான், அன்னாள் எழுந்து வீட்டிற்கு வந்துடலாம். வீட்டுக்கு வந்துட்டு அவள் மறுபடியும் துக்கமுகமாக இருந்தாளா? அடுத்தது அடுத்த வசனங்களை பார்ப்போம்.
அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் தயவு கிடைக்கிறது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை.
அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. இன்றைக்கு நம்மளையும் பார்த்து கர்த்தர் அதான் சொல்கிறாரு, நீங்கள் என்னுடைய சன்னிதானத்திற்கு வந்து உங்கள் கவலை கண்ணீரெல்லாம் என்கிட்ட வச்சிருங்க, இனிமேல் நீங்கள் துக்கமுகமாக இருக்காதீங்க. ஆமேன். இந்த நாளிலே நம்ம தேவ சமூகத்திற்கு வந்திருக்கிற நம்ம என்ன செய்வோம், யார் யாருக்கு என்னென்ன துக்க வேதனை கண்ணீர் கவலையோ இருக்குதோ எல்லாவற்றையும் தேவ சமூகத்தில் ஊற்றிடுங்க. ஊட்டி ஊற்றிட்டு கர்த்தர் இடத்துல ஒப்பு கொடுத்துட்டு திரும்ப வீட்டுக்கு போய் அதே கவலையோடு இராதீங்க. என்ன செய்யலாம், அன்னாளின் ஜெபத்தை கேட்ட கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்டு எனக்கு பதில் தந்தார் என்று சொல்லி தந்தார் தருவாருன்னு விசுவாசிக்காதீங்க.
எனக்கு பதில் தந்தார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்க அறிக்கை செய்யும் போது உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுங்க. நிச்சயமாய் தேவன் செய்வார். இதை நம்ம சோ கர்த்தர் சொல்றாரு, என்னை சோதித்து பாருங்கள்னு சொல்றாரு. அவரை சோதிச்சு பார்ப்போம் நம்ம, சரிங்களா? இன்னைக்கு நம்ம பாரங்களை எல்லாம் தேவ சமூகத்தில் ஊற்றி விடுவோம். ஊற்றி விட்டுட்டு நாம் என்ன செய்வோம்? வீட்டுக்கு போய் சமாதானத்தோடு இருப்போம். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார், நிச்சயமாக எனக்கு பதில் தந்து விட்டார். நான் இனிமேல் துக்கமுகமாக இருக்க போறதில்ல. எல்லா காரியங்களையும் என் தேவன் தலையிட்டு விட்டார். என் தே என் தலையை க என் தேவன் உயர்த்த போறார். என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து என்னை உயர்த்தி வைக்க போகிறார் என்று விசுவாசத்தோடு ரிஷப கதியா கல ரபா ரபா கதினால ரபா. ஓ நன்றி ஆவியானவரே. அந்த விசுவாசத்தோடு நீங்க ஏற இருக்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறாருங்க. இன்றைக்கு வாசித்த வசனங்களின்படியாக அன்னாள் அப்படித்தான் செஞ்சாங்க. அவ அண்ணா வருத அந்த மத்த அந்த வார்த்தையின்படியாக மத்தேயு பதினெட்டு இருபத்துல சொன்ன வார்த்தையின்படியாக ஆலயத்திற்கு வந்தா தன்னுடைய மன தன்னுடைய பாரத்தையும் தன்னுடைய வேதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்துல ஊற்றினா வீட்டுக்கு போனா சமாதானமாக இருந்தா அவ அதுக்கப்புறம் துக்கமுகமாக இல்லை. அதுக்கப்புறம் கர்த்தர் தந்தாரா வாக்கு கொடுத்தபடி சாமுவேலை கொடுத்தாருங்க. சாமுவேல் பெரிய தீர்க்கதரிசியாக கொடுத்தாருங்க. அந்த சாமு அன்னாள் அது அது மாத்திரம் இல்லை, அன்னாள் பொருத்தனை பண்ணுறா இல்லைங்களா? அந்த சாமுவேலை கொடுக்குறாரு. சாமுவேலை கொடுத்தனதை பால் மறந்த பின்னாடி அவள் பொருத்தனை செய்து விட்டு பொருத்ததை பொருத்தனை செய்ததை நிறைவேற்றும்படியாக எனக்கு கொண்டு போய் ஆலயத்தில் கொண்டு போய் ஏலிக்கிட்ட அவள் விட்டுறா. இன்னைக்கு நம்ம வந்துட்டு நம்ம எவ்வளோ துக்கத்தில் நம்ம வந்து பொருத்தனை செய்கிறோம் இல்லைங்களா? அந்த காரியம் நமக்கு நிறைவேறின பின்பு அந்த பொருத்தனைகளை நம்ம நிறைவேற்றுகிறோமா? நம்ம துக்கத்துக்கு காரணம் இதுவும் இல்லை ஒன்று இல்லைங்களா? ஏன்னா பொருத்தனை செய்துவிட்டு பொருத்தனை செய்வது செஞ்சுட்டு செய்யா பொருத்தனை செய்துவிட்டு அதை செய்யாமல் இருக்கும்போது அது நமக்கு கண்ணியாக இருக்கும். கண்ணினா என்னங்க? ஆபத்து. அது நமக்கு ஆபத்தாய் முடியும். அந்த ஆபத்து தான் நமக்கு வேதனையும் கண்ணீரும் துக்கமும் கம்பளமாக இருக்குங்க. அதனால நம்ம என்ன செய்வோம்னாக்க, அன்னாளை போல நம்ம தேவ சமூகத்தில் வந்து ஊற்றிட்டோம். ஏதாவது நம்ம தேவ சமூகத்தில் நம்ம பொருத்தனை செய்திருப்போமே ஆனால் அதை தவறாமல் என்ன செய்யணும்? தேவ சமூகத்தில் நிறைவேற்றணும். அப்போ தான் நம்மளுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும். நான் அது மாத்திரம் இல்லைங்க, அண்ணா அன்னாளுக்கு சாமுவேலுக்கு கொடுத்தது சாமுவேல் கொண்டு போய் ஏலியின் எடுத்துட்டு ஒப்பு ஒப்பு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஏ அன்னாளுக்கு எத்தனை குழந்தைங்க கொடுத்தாங்க?
அதுக்கப்புறம் ஐந்து குழந்தைகள், ஐந்து குழந்தைகளை வந்து அன்னாளுக்கு ஆண்டவர் கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இன்றைய வ இந்த நாளில் தேவன் நம்மோடு பேசின வார்த்தை, உங்கள் துக்கம் சந்தோஷமாக இருக்கின்ற வார்த்தையின் மூலியமாக இன்றைக்கு நம்ம என்ன துக்கத்தோடு வந்திருந்தாலும் நம்ம என்ன செய்வோம்? தேவ சமூகத்தில் வச்சுருவோமா? இந்த வேலை வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போகும்போது எவ்வளோ என்ன செய்வோம்? சந்தோஷம் சமாதானமாக பாரத்தை இறக்கி வச்சுட்டு என்ன செய்வோம்? லகுவாக நம்ம வீட்டுக்கு போவோமா? ஒரு விஷயம் நம்ம கண்களை மூடி ஜெபிப்போமா?